ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் ஜோமிக்ஸ் ஆன் பைபிள் என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று நம் ஆண்டவருடைய பாஸ்கா பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம். இயேசு உயிர்த்தார், அல்லேலுயா என்பதே நமது பாடல். உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் அன்பும் ஆசீரும் நிறைவாய் உரித்தாகுக என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்பொழுக நான் வாழ்த்துகின்றேன். அன்புமிக்கவர்களே, இந்த நாள் மிகவும் இனிமையான நாள். இறைவன் தந்த நாளிலெல்லாம் மிகவும் சிறந்த நாள். ஏனென்றால் இந்த நாள் நம் ஆண்டவருடைய வெற்றியின் நாள். அன்புமிக்கவர்களே, பாஸ்கா காலத்தில் இந்த இரவிலே நாம் வாசிக்கிற நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்கு ஒன்று முதல் பனிரெண்டு முடிய உள்ள பகுதி. இயேசு உயிர் பெற்று எழுதல். வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றிருந்தார்கள் என்று ஒரு குறிப்பினை நாம் இந்த லூக்காவிலே வாசிக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன்? உயிரோடு இருப்பவரை இறந்தோரிடையே தேடுவது ஏன் என்பதுதான் இன்றைக்கு நமக்கான செய்தியாக அமைந்திருக்கிறது. இதிலே மூன்று கருத்துக்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக, எதிர்பாராத எதிர்நோக்கு. உயிர்ப்பு என்பது என்ன? அது எதிர்பாராத எதிர்நோக்கு. வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் இந்த பெண்கள் நறுமணப் பொருட்களை கையில் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அவர்கள் சென்றது ஆண்டவரை கல்லறையில் வைத்த பொழுது அவருக்கு முறையான மரியாதை செய்யவில்லை, முறையான நறுமணப் பொருட்களை சேர்க்கவில்லை. ஆகவே அவருடைய கல்லறைக்கு சென்று நறுமணப் பொருட்களை நாம் வைத்து விட வேண்டும் என்று அவர்கள் அங்கே சென்றார்கள். அந்த கல்லறை யாராவது புரட்டி கொடுத்தால் அந்த உடலுக்கு நாம் கொஞ்சம் அபிஷேகம் செய்து விட்டு வரலாம் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அவர்கள் அங்கே ஆண்டவர் உயிர்த்திருப்பார், ஆண்டவருடைய உடல் அங்கே இருக்காது என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்பார்ப்பா எதிர்பார்க்காததை எதிர்நோக்குவதுதான் நமக்கு ஆண்டுடைய உயிர்ப்பு பெருவிழாவின் செய்தியாக அமைந்திருக்கிறது. அவர்கள் மிகுந்த அன்போடு ஆண்டவரை, ஆண்டவருடைய உடலை, ஆண்டவருடைய உடல் என்பது திரு திரு அவை, திரு அவையை அன்பு செய்கிற, திரு அவையை நேசிக்கிற ஒரு உள்ளார்ந்த வாஞ்சையோடு அவர்கள் அங்கே கல்லறைக்கு சென்றார்கள். ஆனால் அங்கே அவர்களுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது, அங்கே அவர்களுக்கு அதிசயம் காத்திருந்தது. ஏனென்றால் உயிர்ப்பு என்பது நாம் எதிர்நோக்குகின்ற ஒன்றல்ல, அது மிகவும் ஆச்சரியமான ஒன்று, மிகவும் அதிசயமான ஒன்று. அங்கே கல் புறக்க புரட்டப்பட்டிருந்தது, கல்லறை வெறுமையாய் இருந்தது. ஆண்டவர் இயேசு உயிர்த்திருந்தார். ஆண்டவருடைய உயிர்ப்பு என்பது எல்லா வகையிலும் உடைத்து கொண்டு பீறி கிளம்பி எழும்பி வருகிற ஒரு மகத்தான செய்தி என்பதனை நாம் இங்கே உணருதல் வேண்டும்.
வாழ்வு இங்கே வருகிறது. சாவிலிருந்து வாழ்வு வருகிறது, இருளிலிருந்து ஒளி வருகிறது. ஆமாம், அத்தகைய ஒரு செய்தியை பார்க்கிறோம். இரண்டாவதாக வசனங்கள் நான்கு முதல் ஏழு முடிய உள்ள பகுதியிலே நாம் பார்ப்பது என்ன? ஒரு உயிர்ப்பு என்பது மேலிருந்து வரும் இறை செய்தி. உயிர்ப்பு என்பது நாம கண்டுபிடிக்கிறதல்ல, நாம தேடுவதல்ல, நம்முடைய தேடலின் முடிவு அல்ல. அது மேலிருந்து வருகிற ஒரு செய்தி. ஆகவேதான் அங்கே இந்த கேள்வி கேட்க இங்கே இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று மிக அழகாக இங்கே சொல்லப்படுகிறது. வானதூதர்கள் அந்த பெண்மணிகளுக்கு ஆறுதல் வழங்குகிறார்கள். அவர்கள் அவரை ஒரு அவர்கள் ஒரு கேள்வியால் சிந்திக்க வைக்கிறார்கள். இறந்தோரிடையே நீங்கள் அவரை ஏன் தேடுகிறீர்கள்? அவர் உயிர்த்து விட்டார். உயிர்ப்பு என்ப உயிர்ப்பு என்பது கடவுளுடைய திருவுளம், ஏதோ திடீரென்று நடந்த ஒரு நிகழ்வு அல்ல. இயேசு ஏற்கனவே சொல்லியிருந்த வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். நான் பாடுகள் பட வேண்டும், சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாள் உயிர் தெழுவேன் என்று அவர் சொன்னதை நாம் நினைத்து பார்க்கும்படியாக அது நமக்கு சிந்தனையை தருகிறது. மேலும் உயிர்ப்பு என்பது ஒரு சாதாரண ஆச்சரியமான புதுமை மாத்திரமல்ல, அது இறைவாக்கின் நிறைவு, இறைவாக்கின் பூரணம். அங்கே நாம் இயேசுவினுடைய அடையாளத்தை நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் இவ்வாறு நிறைவேறும் என்கிற நம்பிக்கையினை அது நமக்கு ஊட்டுகின்றன. மூன்றாவதாக சுருக்கமாக இந்த பகுதியில் நாம் பார்க்கின்ற செய்தி என்னவென்றால், எட்டு முதல் பன்னிரண்டு முடிய உள்ள பகுதியிலே இத்தகைய நமக்கு வெளிப்படுத்தப்படுகிற ஆண்டுடைய உயிர்ப்புக்கு, வெளிப்படுத்தப்படுகிற ஆண்டவருடைய வாக்குறுதியின் நிறைவுக்கு, பரிபூரணத்திற்கு நம்முடைய பதில் மொழி என்னதாக இருக்க வேண்டும்? நம்முடைய பதில் மொழி ஆழ்ந்த நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய பதில் மொழி பற்றுறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய பதில் மொழி கீழ்ப்படிதலாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கு அழகாக சொல்லப்படுகிறது, அவர்கள் குறித்து தமக்குள் வியப்பாய் திரும்பி சென்றனர். அவர்கள் திரும்பி போய் அனைத்தையும் பல அனைவருக்கும் அறிவித்தார்கள் என்கிற இந்த செய்தி. அவர்கள் முதலில் நம்பவில்லை, பிறகு பார்த்த பொழுது அவர்கள் நம்பினார்கள், கண்டார்கள் என்கிற அந்த செய்தி. ஆமாம், இங்கே பெண்கள் நம்பினார்கள், அவர்கள் அதற்கான சாட்சிகளாய் மாறினார்கள். உயிர்ப்பின் சாட்சிகள் இந்த பெண்கள் ஓடோடி சென்று பேதுருவுக்கும் மற்ற சீடர்களுக்கும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். தொடக்கத்தில் அவர்களுக்கு அது நம்பிக்கை இன்மையை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் உயிர்ப்பு என்பது பொருளற்ற ஒன்றாக தெரிகிறது. உயிர்ப்பு என்பது நம்ப முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஆகவே பேதுரு விரைந்து கல்லறைக்கு ஓடுகின்றார். அங்கே ஆச்சரிய மிகுதியினால் அவர் அங்கே தேடுகின்றார். அவர் அங்கிருந்து வியப்பு மேலிட அவர் திரும்பிச் சென்றார் என்று நாம் பார்க்கின்றோம். அத்தகைய வியப்பு நம்மிடத்திலே நம்பிக்கையினை, நம்மிடத்திலே ஆழமான விசுவாசத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்பதனை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இயேசு உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார். ஆதலால் நம்முடைய பாவங்கள் அழிக்கப்பட்டன, சாவு தோற்று போனது. இயேசுனுடைய உயிர்ப்பு நமக்கு மீட்பாய், விடியலாய், நமக்கு வாழ்வாய், நமக்கு வெற்றியாய் அமைந்தது. ஆகவே இந்த நாளில் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, அவரை நாம் ஏன் கல்லறையிலே தேட வேண்டும்? அவரை நாம் மனிதர்களிடத்திலே தேட வேண்டும். நம்மை நம்பிக்கை தருகிற இந்த உயிர்ப்பிலே நாம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்தல் வேண்டும். அவ்வாறு வளர்ந்து நம்முடைய நம்பிக்கையை பெருக்கி இந்த உயிர்ப்பின் காலத்திலே நாம் வாழ்வோமாக. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டுடைய உயிர்ப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்கள். வணக்கம். இயேசு உயிர்த்தார். அல்லேலூயா.